அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் தை மாதத்திற்கான மாத ராசி பலன்களை வழங்க முற்படுகிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள். உணவு தரும் தானியம் பெருக, உயிரூட்டி மண்ணில் ஒளி பாய்ச்சி, மழை தந்து பயிர் வளர்த்து இப்புவியை காத்தருளும் கதிரவனை போற்றுவோம். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். துளாராசி அன்பர்களே, ராசிநாதன் சுக்கிரன் வலுவான ராசிகளில் சஞ்சாரம் செய்வதாலும் ராசியின் மீது குருவின் பார்வை பெறுவதாலும் மனதில் நல் எண்ணங்களும் செயலில் பரிபூர்ண வெற்றியும் கிட்டும். நல்லோர்கள் தொடர்பும் இறை அனுகிரகம் பெறலாம். புதிய முயற்சிகள் நற்பலனை தரும். பணியாளர்கள் ஏற்றம் பெறுவர். தொழில் வியாபாரம் லாபம் விருத்தி அடையும். கூட்டுத் தொழில் லாபம் உண்டு. பெண்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். நண்பர்கள் உறவினர்கள் சந்திப்பு உண்டு. மாணவர்கள் விளையாட்டில் கவனம் செலுத்துவர். விவசாயம் சட்டத்துறை படிப்பு வெற்றி தரும். முதியோர்கள் நிம்மதி காண்பர். நண்பர்கள் மூலம் ஆதாயமும் ஆதரவும் பெறுவர். இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம தின விவரங்கள், அதிர்ஷ்ட நாட்கள், அதிர்ஷ்ட எண்கள், வணங்க வேண்டிய தெய்வம், ஹோரா விவரங்கள் தனியாக தரப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com. நன்றி, வணக்கம்.